பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆசத்தேன ரஜசா வர்த்தமானோ நிவேசஜன்னமிருதம் மிருத்யுஞ்சா ஹிரண்யஜேன சவிதா ரதேன தேவோ ஜாதி புவனா விபஸ்யன்னே. ஜபாகுசும சங்காசம் காஷ்யபேயம் மஹத்யுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். பனமரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டது பாடல் பெற்ற ஸ்தலங்கள் 5. இந்த பாடல் பெற்ற ஸ்தலங்கள் 5லயுமே சதுர்வேதங்கள் பூஜை பண்ணியிருக்கு. திருப்பனந்தாள், பனங்காடு, வன்பார்த்தான் பனங்காட்டூர், இப்ப நாம நின்றுக்கக்கூடிய புறவர் பனங்காட்டூர், திருப்பனையூர் சௌந்தர்யேஸ்வரர், இதெல்லாம் பனைமரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டது. இங்கெல்லாம் பனைமரத்தோட பேரே சுவாமிக்கு வரும். தாளவனேஸ்வரர் பொதுவான பேர், பனங்காட்டீஸ்வரர். இதுல இந்த தொண்டை நாட்டிலையும் நடுநாட்டிலையும் சேர்ந்த மாதிரி 3 ஸ்தலங்களே பார்த்துருவோம் பனைமரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டது. செய்யாரே வந்து பார்த்தோம்னா பனைமரம் தான் ஸ்தல விருட்சம். அதற்கு திருவோத்தூர் அப்படின்னு தமிழ் பேர். ஓதுதல் வேதம் திருவோத்தூர். செய்யாறு சேய் ஆறு முருகன் பூஜை பண்ண க்ஷேத்திரம். இதுல இந்த க்ஷேத்திரங்கள்ல என்ன வைபவங்கள் அப்படின்னா எல்லாம் சுயம்பு மூர்த்தி, எல்லாம் தானான மூர்த்தி. அதுல இந்த ஊர் புறவார் பனங்காட்டூர்னா சோலை, காடு, முல்லைவனம் இவற்றிலே இருந்து புறம்பாக இருக்கும், எல்லாம் இருக்கும். சுவாமி தனியா இருப்பார், அங்கெல்லாம் காட்டுக்கு நடுவில் இருப்பார், இது தண்ணி இருப்பார். அதனால புறவார் பனங்காட்டூர் அப்படின்னு பேரு. பனங்காடு இப்ப இருக்கக்கூடிய பேர். பழைய பேர் சொன்னா யாருக்கும் தெரியாது. ரொம்ப அழகான கோவில். முதலாம் பராந்தகன் திருப்பணி பண்ணி தரப்பட்டது. பிற்பாடு ராஜராஜ சோழன் காலத்துல புனருத்தாரணம் பண்ணி தரப்பட்டது. ராஜேந்திர சோழனுக்கு பல வித்தைகளை கற்றுக் கொடுக்கப்பட்டதுன்னு வரலாற்று சிறப்புன்னு எடுத்துட்டோம்னா அதுவே தனியா இருக்கு. சோழர் கால கல்வெட்டு என்னென்ன நிபந்தம் கொடுத்துருக்கா, சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு என்ன பாத்திரம் கொடுத்துருக்காங்கிறது முதற்கொண்டு கல்வெட்டுனால கண்டுபிடிச்சு கொடுக்கப்பட்ட ஒரு புண்ணிய பூமி. தக்ஷ யஜ்ஞத்துல யார் யாரெல்லாம் போய் கலந்துட்டாலோ அவள் அத்தனை பேருக்கும் சிவ பூஜை பண்றதுதான் திருப்பி பிராயசித்தம். என்ன காரணம்? தக்ஷ யஜ்ஞத்துல ஹவிர்பாகம் சுவாமிக்கு கொடுக்கல, பரமேஸ்வரனுக்கு கொடுக்கல, சிவபெருமானுக்கு கொடுக்கலன்னா அந்த யஜ்ஞம் பூர்த்தி ஆகாது.
அப்போ அந்த தக்ஷ யஜ்ஞத்துல சூரிய பகவான் போய் அதுல சேர்ந்ததுனால சூரிய பகவான் இருக்கிற தேஜஸ் போயிடுது. சூரியனால ஞான ஒளி சொல்லிட்டு இருக்கிறதே கிளம்பி வந்துட்டு இருக்காரு பாருங்க. அப்படியே அப்படியே அந்த ஞான பிரகாசம் அவர்கிட்ட இல்லாம போயிடுது. இந்த சூரிய பகவான் எத்தனையோ சிவக்ஷேத்திரங்கள் போய் சுவாமியை பூஜை பண்ணி தரிசனம் பண்ற. இன்னும் சொல்லணும் அப்படின்னா சுவாமிக்கு அர்ச்சனையோ அம்பாளுக்கு அர்ச்சனையிலையோ ஒரு நாமாவளி வரும். சோம சூர்யாக்னி லோச்சனா ஜனமஹா. லோச்சனம்னா கண்ணு. சூரியன், சந்திரன், அக்னி இது மூணு சுவாமிக்கு திருக்கண்களா இருக்கு. அந்த சூரிய பகவானுக்கு நேத்திரம் குறைய ஆரம்பிச்சிருது, கண் பார்வை குறைய ஆரம்பிச்சிருது. நம்ம தர்மத்துல பாவம் பண்ணினா தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும். மன்னிப்பு கேட்கறதெல்லாம் கிடையாது. நிறைய தர்மம் பண்றேன், நிறைய கோடி கோடியா பணத்தை கொடுக்குறேன், எவ்வளவோ என்னமோ பண்றேன்னா அந்த புஸ்தக கணக்கு தனி. நாம பண்ற பாவ கணக்குன்னு ஒரு கேட்டகரி இருக்கு பத்தியலா, அதோட இதை மைனஸ் ரப்பர் எல்லாம் போட்டு அழிக்க முடியாது. என்ன பண்றோமோ அதற்கு என்ன உண்டு, அதுதான் அது கர்மா. அதுல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஆனா அதுல இருந்து பாதுகாத்துக்க முடியும். மழை பெய்யறது, கொடை பிடிச்சுன்னு போறோம், அது மாதிரி இதுல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். எப்படி பாதுகாத்துக்கலாம்னா தெய்வ சிந்தனை, தெய்வ வழிபாடு, சுத்தமான எண்ணம், புத்தி, கடைசியா சரணாகதி. பகவானுடைய சரணத்தை கெட்டிமா புடிச்சுண்டு ஆர்த்தி மனசுலேருந்து, ஹே பகவானே எனக்கு வேற வழி கிடையாது, நான் பண்ணினது பாவம்னு தெரிஞ்சுட்டாலும் இந்த தண்டனையை அனுபவிப்பதற்கு உண்டான பலத்தை எனக்கு கொடுக்குன்னு நம்ம கேட்கறத அது தாங்கிட்டுருவோம். அது மாதிரி சூரிய பகவான் இங்க வந்து அழறான் 7 நாளைக்கு. இன்னைக்கும் சைத்திர மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 7 நாள் வரையிலையும் சுவாமி மேலேயும் அம்பாள் மேலேயும் சூரிய ஒளிப்படும். ரொம்ப ஆச்சரியம். இன்னைக்கும் சித்திரை 1ல இருந்து 7 நாளைக்கு இங்க சூரிய பூஜை, 7 நாள் பூஜை. என்ன காரணம் 7 நாள்? ஒரு வாரத்துல சுவாமி திருப்பி அவனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டார். என்னென்னலாம் உண்டோ அத்தனை அவனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டார். ஒருத்தருடைய தேஜஸ் போயிடுது அப்படின்னா முதல்ல துவஜம் போகும், கொடி போயிடும், அடுத்தபடியா ரதம் போகும், அடுத்தபடியா கலை இழந்துருவான். ஒருத்தரை பார்க்கறத நமஸ்காரம் பண்ணணுங்கிற எண்ணம் தன்னால ஏற்படணும். நீங்க அவ காலில் போய் நமஸ்காரம் பண்ணிக்கோங்களேன்னு சொல்லி போய் ஒருத்தர் நமஸ்காரம் பண்ணப்படாது. அவளை பார்த்த உடனே ஆஹா தேஜஸ்வியா இருக்கார், இன்னைக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுவோம், இவரை பார்க்கறதே நமக்கு ஒரு பெரிய பாக்கியம், கிடைக்க மாட்டா அப்படின்ட்டு தேவோ தேவாலய புரோக்தோ ஜீவோ தர்ம சனாதனான்னு போய் அவ சரணத்துல போய் விழுந்துருவான். அத்தனை தேஜஸையும் சுவாமிக்கு கொடுத்தார். அதனால சுவாமிக்கு நேத்ரோத்தாரணேஸ்வரர் ஒரு பேர்.
சூரிய பகவானுக்கு இழந்த கண் ஒளியையும் ஆற்றலையும் தேஜசையும் கொடுத்த காரணத்தினால சுவாமிக்கு அம்பாளுக்கு சக்தியாயுதாட்சி அப்படின்னு பேர். புறவம்மை தமிழ்ல சக்தியாயுதாட்சி அம்பாளுக்கு பேர். சோமாஸ்கந்த ஸ்தலம். சுவாமி வரத்துக்கு முன்னாடி இங்க சூரியன் சுவாமியை வந்து இங்க எடுத்து வச்சு பூஜை பண்றதுக்கு முன்னாடி இந்த மூர்த்தி வந்தார். இவர் ஆதி சுவாமி இவர். அதனால இந்த க்ஷேத்திரத்தை பிரகாரம், சூரியன் எப்படி பிரதட்சணம் பண்றானோ பிரகாரம் வாசல்ல நிற்கிறதே இந்த பிரகாரம் வந்து ஸ்தல விருட்சத்தை தரிசனம் பண்ணி சுவாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுவாமியை போய் நாம தரிசனம் பண்றது உத்தமம். ஒரு வழி அப்படின்னு கேட்டாக்க இதெல்லாம் உண்டு இல்லையா? சூரிய குலத்து ராஜா சிபி சக்கரவர்த்தி, சிபி சக்கரவர்த்தியோட சம்பந்தப்பட்ட திவ்ய கஷேத்திரம் இது. இந்திரலோகத்துல நாரத பகவான் இந்திரன்ட்ட போய் சொன்னாராம், ஏ இந்திரா, நீ உட்கார்ந்துட்டு இருக்கிற உன்னுடைய இந்திராசனமோ உனக்கு இருக்கக்கூடிய ரத கஜ துரக பதாதி சோபிதமோ உனக்கு பெரிய சோபிதம் இல்லை. உன்னை விட வசத்தியா ஒருத்தன் இருக்கான், ஜொலிக்கிறான், ஒரு ராஜா. ராஜான்னு சொல்லிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், அவன் சக்கரவர்த்தி, அவனை சக்கரவர்த்தின்னு தான் சொல்லணும். அவன் பண்ணாத தர்மம் கிடையாது, அவ்வளவு யஜ்ஞங்கள் பண்ணியிருக்கான். அத்தனை பேருக்கு யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை அள்ளி கொடுத்துருக்கான். எதை கேட்டாலும் தருவான். அவனுக்கு இல்லைன்னு மட்டும்தான் சொல்ல தெரியல போல இருக்கு. நான் போய் பார்த்துட்டு வந்து ஆச்சரியப்பட்டுட்டேன், அவனோட பெருமையை இங்க வந்து சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு தேவேந்திரன்ட்ட. தேவேந்திரன் ஆச்சரியப்பட்டான், அப்படியா அப்படியா அப்படியான்னு தேவேந்திரன் ஆச்சரியப்படுறதே. தேவ சபைக்கு தினந்தோறும் அஷ்டதிக் பாலகா வருவா, தர்மராஜா வருவார். இன்னைக்கு என்னங்கிற அவருடைய கணக்கை கொண்டு வந்து சமர்ப்பணம் பண்ணுவார். வருண பகவான் வருவார், எங்கெங்கெல்லாம் மழை பொழிஞ்சிருக்கோ என்ன ஆயிருக்குங்கிறத வந்து சொல்லிட்டு போயிடுவார். அது மாதிரி அக்னி பகவான் வருவார், எவ்வளவு தேவை என்ன ஏது. அப்போ அக்னி பகவான் கூட இருந்து நாரதர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருந்தார். அப்படி உண்டோ, இது மாதிரி இருக்குமோ அப்படின்னா, சரி வா நாம ரெண்டு பேரும் போய் பார்க்கலான்ட்டு இவ அப்படியே கிளம்பி வரா. இங்கேருந்து தேவலோகத்திலேருந்து தேவேந்திரனும் அக்னி பகவானும் அப்படியே கிளம்பி வரா. அவ அப்படி கிளம்பி வரத்தே தான் அந்த சந்தர்ப்பத்துல சிவஸ்தல யாத்திரையாக சிபி சக்கரவர்த்தி அப்படியே க்ஷேத்ராடனம் பண்ணிட்டு வர. அப்படி க்ஷேத்ராடனம் பண்ணிட்டு வரக்கூடிய காலத்துல இந்த க்ஷேத்திரத்துல வந்து தங்குற. இந்த க்ஷேத்திரத்துல வந்து தங்கி யஜ்ஞசாலை அமைத்து யஜ்ஞம் பண்ணிட்டு இருக்கார். கையில அந்த யஜ்ஞ பவித்திரம், அந்த யஜ்ஞத்துக்கு உண்டான அதிகாரத்துவத்தோட இங்க உட்கார்ந்துட்டு இருக்கார். வரவாளுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கார். அவருடைய முகத்தை பார்த்தாலே அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. தேவேந்திரன் சொன்னான் அக்னி கிட்ட, சத்தியம் தான்ப்பா நாரதர் சொன்னது, அதுல ஒண்ணும் மாற்றம் கிடையாது. இவர் என்னத்தை போய் பார்க்க போறோம், இப்படி இருக்கார் பத்தையா, நம்ம ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனோம்னு அக்னி பகவான் சொன்னாலாம், அவசரப்படாத, பரீட்சை பண்ணி பார்ப்போம்.
அவசரப்படாத, பரீட்சை பண்ணி பார்ப்போம், அந்த பாத்திரம் தகுதி தானா அப்படின்னு. ஒரு க்ஷேத்திரத்துள்ள போறதே பெரிய குச்சி வச்சிருப்பா, பக்தர்கள் உள்ள போறதே தலையில தட்டுவா, நீ போறதுக்கு தகுதியானவன், இந்த பானை வெந்திருக்கா வேகலையான்னு பாக்குற மாதிரி இந்த ஆத்மா பகவானை பாக்குறதுக்கு உண்டான தகுதி இருக்கான்னு பார்த்து தலையில தட்டி உள்ள அனுப்புவா. அது மாதிரி இவா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது அக்னி பகவான் ஒத்துக்கல்லையாம். இரு இந்திரா, அவசரப்படாத, போய் இப்ப போய் பார்ப்போம்னு இவா சொல்லிட்டு இருக்கிறத அந்த அக்னியாகப்பட்டவர் ஒரு அழகான சூக்ஷ்ம பக்ஷியாக இருக்கக்கூடிய புறாவினுடைய வடிவத்தை எடுத்துட்டு நேர அடிபட்ட புறா வந்து எந்த இடத்துல யஜ்ஞவாடிகாக்கு பக்கத்துல ஒரு ஆசனம் போட்டு உட்காந்துட்டு பஞ்சாட்சரத்தை ஜபிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கோ அந்த ராஜாவினுடைய சரணத்துல வந்து விழுந்துட்டான். ராஜா ஜபிச்சுன்னு இருக்கான். அவனுடைய மனசு அப்படியே கண்ணை மூடிண்டு தன் மனசுள்ளுக்குள்ளேயே இந்த ஜபம்ங்கிறதே மனசுள்ளுக்குள்ள அப்படியே ஜபிக்கணும், வெளியில தெரியப்படாது. நான் சொல்லிட்டேனே தவிர என்னுடைய கையெல்லாம் அப்படியே நடுங்கிறது எனக்கு, இது சத்தியம். அது இந்த ராஜா அப்படி கண் திறந்து பார்க்கறான், காலுக்கடியில புறா இருக்கு, அதுவோ அடிபட்டு இருக்கு. அப்படி எடுத்து இடது கையில வைக்கிறான், அதனுடைய முதுக தடவி விடுறான். இதுக்கு ஏதாவது மருந்து இருக்குமான்னு பாக்குறான். எப்பயுமே யஜ்ஞசாலையில கொஞ்சம் நெய் இருக்கும், அந்த நெய்யை எடுத்து தன்னுடைய கையில தடவி அந்த புறாவினுடைய மேல தடவி அதனுடைய கண் பார்வையை பார்த்து, ஆகா உனக்கு இன்னும் ஒண்ணும் இல்லை, நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு இருக்கிறதே. அதுக்கு பக்கத்துல வந்து தொப்புன்னு ஒரு பருந்து வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது. பக் வந்து உட்காந்துட்டு இப்படி பாக்குறது. திரும்பி ராஜா அதையும் பாக்குறான். இந்த பருந்து விழுந்த உடனேயே இந்த புறா உடம்பு அப்படி ஆட்டிண்டு பயந்து போய், ஆஹா உனக்கு ஒண்ணும் இல்லைன்னு தன்னோட மடியோட மடியா அப்படி வச்சுண்டு இந்த உடம்போட உடம்பா பக்ஷிகளுக்கு வச்சிருந்தாலே சாப்பிட்டா மாதிரியான உணர்வு ஏற்படும். அந்த உஷ்ணத்துக்கு அப்படி உடம்போட உடம்பா அப்படியே வச்சுட்டு, உனக்கு ஒண்ணும் இல்லை, நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் உன்னை காப்பாத்துவேன், நான் இந்த தேசத்து ராஜா, யாருக்கும் எந்த விதமான தீங்கு வராதுன்னு அப்படி வச்சுட்டு இருக்கிறத பருந்து சொல்லித்தான். ராஜா, என்னோட உணவை நீ எடுத்து வச்சிருந்தா அது திருட்டு இல்லையா? என்னோட உணவு நான் கொத்தி கீழே போட்ட உணவு தப்பிச்சு வந்து கொடுத்து, அப்ப என்னுடைய சொந்தம் அது, அதை நீ திருடலாமா? தப்பு இல்லையா ராஜா? பருந்து பேசிட்டு, தப்பு இல்லையா ராஜா? உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரா ராஜா. உனக்கு என்ன வேணும்? உனக்கு எதை வேணாலும் பண்றதுக்கு தயாரா. நான் என்ன மத்த மனுஷா மாதிரி நினைச்சுட்டியா? நீ என்ன தேசத்துல வாழக்கூடிய பிரஜைகள் மாதிரி நினைச்சுட்டியா? இன்னும் பத்தல, இன்னும் பத்தல, இன்னும் பத்தல, இன்னும் பத்தலன்னு நாளைக்கு காலையில மரணம் ஆகிற வரைக்கும் சேர்த்து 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 வச்சுட்டு எதுக்காகன்னே தெரியாம மறிச்சு போயிடுறாளே அவளை மாதிரி நினைச்சுட்டியா? நான் அடிச்ச என் பொருளை அபகரிக்கிறதுக்கு உனக்கு யாரு ரைட்ஸ் கொடுத்தா? ரைட்ஸ் கொடுத்தாங்கிறது நமக்கு புரியறதுக்காக நான் சொல்றேன்.
நான் ராஜா, உனக்கு என்ன வேணாலும் தரேன், நீ யாருக்கு வேணாலும் ராஜா இருக்கலாம், நீ எந்த தேசத்துக்கு வேணாலும் ராஜாவா இருக்கலாம், ஆனா பக்ஷிகளுக்கு யாரும் ராஜா கிடையாது. ஏன் இவ்வளவு தர்மமா நீ பேசுற? தர்மம் தெரிஞ்ச நீ பாவம் பண்ணலாமா? உன்னை அடிக்கலாமா? அடிச்சு சாப்பிடலாமா? பாவம் இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு சட்டம், எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு இது இந்த உணவாகவே படைச்சிருக்கா, நாங்க சேர்த்து வச்சுக்கிறது இல்ல, பாதுகாத்துக்கு வச்சுக்கிறது இல்ல, ரகசியமா வச்சுக்கிறது இல்ல, பொய் சொல்றது இல்லைன்னு தான். இப்படியே அது பேசுறத பார்த்து ராஜா வியந்து போயிட்டான். உனக்கு என்ன வேணும்? எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், நீ பிடிச்சி வச்சுட்டு இருக்கிற புறாவை என்கிட்ட கூட நான் கிளம்பி விடுறேன், அதை தவிர வேற ஏதாவது கேளு. என் தேசத்துல நிறைய இருக்கு, நிறைய மிருகங்கள் இருக்கு, இறைச்சி என்ன வேணாலும் உனக்கு தரேன், எவ்வளவு வேணாலும் தரேன், எடுத்துக்கோ. அதெல்லாம் வேண்டாம், நான் இன்னும் சமாதானம் ஆகல, இதற்கு சமமா உன்னால எதையுமே தர முடியாது, என்னையே தரேன் நானா. நீ ராஜா, இதெல்லாம் வாக்குல சொல்லலாம், சாத்தியப்படுமா? சத்தியமா தரேன், இதுக்கு எடைக்கு எடை தரேன் உனக்கு, இதுக்கு என்ன எடை உண்டோ அந்த எடை உனக்கு நான் தரேன், நீ வாங்கிட்டு போ. அப்படியா? அந்த உட்கார்ந்துட்டு இருந்த அந்த பருந்து தன்னுடைய கண் பார்வையினால பாதாதி கேசம் கேதாதி பாதம் பார்த்தா அப்படியே ஜொலிக்கிறான் ராஜா. என்ன காரணம் அப்படின்னா, ஒருத்தர் தர்மம் பண்ண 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 அவளோட முகத்துல பெரிய ஆற்றல் வரும், அவ்வளவு பெரிய தேஜஸ் இருக்கும். இந்த பருந்து சொல்லித்தான், உன் உடம்ப பாக்குறத எதை கேட்கறதுன்னே எனக்கு தெரியல, அத்தனையும் தேஜஸா இருக்கு. அழகா இருக்குங்கிறது வேற, தேஜஸா இருக்குங்கிறது வேற. இருந்தாலும் கூட எனக்கு தேவை மாம்சம். உன்னுடைய உடம்புல தொடைப்பகுதி நன்னா இருக்கும், சுவையா இருக்குன்னு தோன்றது, அதை எடுத்து கொடுன்னா. உடனே யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட தராசு கொண்டாந்து வச்சு ஒரு பக்கம் புறாவும் அந்த சிபி சக்கரவர்த்தியினுடைய தொடைய வலது தொடையை எடுத்து தன்னோட மடியில இருக்கிற கத்தியினால அறுத்து அதனுடைய இறைச்சியை எடுத்து அதுல வைக்கிறான் ராஜா. கொஞ்சம் கூட முகத்துல அவனுடைய கண்ணுல தண்ணி வரல, எதுவுமே இல்லை, பிரகாசம் இன்னும் பிரகாசம் ஏறிண்டே இருக்கு. எடுத்து வைக்கிறான். இந்த பக்கம் புறா இருக்கு, இன்னும் சரியா வரல. திருப்பி இந்த தொடையில இருந்து எடுத்து வைக்கிறான், சரியா வரல. கை கால்கள் எடுத்து வைக்கிறான், சரியா வரல. கண்ணை மூடிண்டான், இது தேவ சோதனைன்னு தெரிஞ்சுட்டான். இதை நாம ஜெயிக்க முடியாது, இது ஏதோ சோதனைன்னு தெரிஞ்சுட்டான். திருப்பி பருந்துகிட்ட கேட்டானா, என்னுடைய உடல் கூரெல்லாம் நான் எடுத்து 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 வைக்கிறேன், இன்னும் நீ சமாதானம் ஆகல, உனக்கு என்ன வேணும்னு கேளு தரேன்னு தான். அப்ப வந்த அந்த பருந்து சொல்லித்தான், நான் எதை அடிச்சாலும் முதல்ல அவற்றில இருக்கக்கூடிய கண்களை தான் முதல்ல நான் சாப்பிடுவேன், உன்னுடைய கண் அவ்வளவு பிரகாசமா இருக்கு, அதை எடுத்து வைக்கணும். கத்தி எடுத்தான், கண்ணை குத்தினா, தட்டை பிடிச்சுட்டான், எடுத்து வச்சான். ஒரு கண்ணு வந்து எடுத்து கண்ணுல அப்படியே ரத்தம் கொட்டுறது. இன்னொரு கையினால பிடிச்சுட்டான், எடுத்து குத்தினான், கண்ணை எடுத்து வச்சான். கிட்டத்தட்ட தராசு தட்டு அசைய ஆரம்பிக்கிறது. தன்னோட உடம்புல குத்துயிரும் கொலையுருமா இருக்கு, அவ்வளவுதானே மேல்.
ராஜா பார்த்தான், பஞ்சாட்சரத்தை சொன்னான், தராசு தட்டுல ஏறினான், தராசு தட்டு வெடிச்சுது. தேவலோகத்திலிருந்து கந்தர்வர்கள் பூமாரி பொழிந்தார்கள். சிவபெருமான் பின்னிடையில ரிஷப வாகனத்துல அருட்காட்சி கொடுத்தார். வந்துட்டு இருக்கக்கூடிய புறாவும் பருந்தும் அக்னி பகவானாகவும் தேவேந்திரனாகவும் எதிர்த்த மாதிரி நின்னுண்டா. அப்படியே ஆச்சரியப்பட்டான் ராஜா. திருப்பி கீழே இறங்கினா எப்படி தேஜஸா இருந்தானோ பல கோடி தேஜஸோட கீழே இறங்கி நிற்கிறா. ரெண்டு பேரும் பார்த்தா ஆச்சரியப்பட்டு போயிட்டா. தேவேந்திரன் அழறா, இப்படி ஒரு தர்மாத்மா உண்டா? இந்த யுகம் இருக்கக்கூடிய பர்யந்தம் உன்னுடைய புகழ் பேசப்பட்டிருக்கும்னா. அப்பேற்பட்ட சரிதம் நடந்த புண்ணிய பூமியாக இருக்கக்கூடிய இடத்துல சுவாமியினுடைய அனுகிரகம், எவையெல்லாம் இழக்கிறோமோ எவையெல்லாம் நமக்கு தேவையோ அத்தனையும் தரக்கூடிய புண்ணிய ஸ்தலம் புறவார் பனங்காட்டூருங்கிற அற்புதமான ஸ்தலம். கும்பாபிஷேகமான மண்டலாபிஷேக காலத்துக்குள்ள நாம தரிசனம் பண்றதுக்கு வரோங்கிறது நமக்கு பெரிய பாக்கியம். சொல்லிட்டு இருக்கிறதே சூரிய பகவான் நமக்கு அனுகிரகம் பண்றார். அழகா அப்படியே இந்த ஸ்தல விருட்சத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க, அம்பாளை தரிசனம் பண்ணிக்கோங்க, அப்படியே பிராகாரம் வாங்க, சுவாமி தரிசனம் பண்ணுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க, கிளம்பலாம். ஹர ஹர நம பார்வதி பாதாதே.